ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷிதமாக நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷிதமாக அந்தரங்கம் சீஷர்கள் யார்? அந்தரங்கம் சீஷர்கள் யார்? Who are the secret disciples? Who are the secret disciples? சீஷர்கள், அந்தரங்க சீஷர்கள் யார்? அந்தரங்க சீஷர்கள் அதாவது அந்தரங்கம், மறைமுகமாக, மறைவாக, மறைவாக இருக்கிற கிறிஸ்தவர்கள் யார் உலகத்துல என்று சொல்லலாம். The secret Christian, the secret disciples, அந்தரங்கம் சீஷர்கள் யார்? நல்ல அற்புதமான ஒரு பாடம். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் கோடான கோடி பேர். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் அந்தரங்கமாக அவரை விசுவாசித்து, அவரை நேசித்து, அவரை பின்பற்றாமல் அவரை நேசித்து வாழ்கிற அந்தரங்க சீஷர்கள். ஆலயத்துக்கு போவதில்லை, ஆராதனை செய்வதில்லை, கர்த்தருடைய பந்தியில கைவிடுவதில்லை. ஆனாலும் அவர்கள் வீடுகளிலே பைபிள் படிக்கிறார்கள், அவங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரை நேசிக்கிறார்கள், ஆண்டவருக்காக ஏதாகிலும் தியாகமா கூட செய்கிறார்கள். ஒருவேளை பணமா இருக்கலாம், தான தர்மங்களா இருக்கலாம், காணிக்க தசம பாகங்களா இருக்கலாம், இவைகள் எல்லாவற்றையும் கொடுப்பார்கள். ஆனா அவர்கள் பின்பற்றுகிற காரியத்தில் அவர்கள் இருப்பார்கள். அதோடு கூட 1000த்துல 1 அல்லது 10ல 1 அப்படின்ற மாதிரியும் இவரையும் பின்பற்றுகிறதாக நினைப்பார்கள். நானும் கிறிஸ்தவன் என்று அரசியல்வாதிகளும் சொல்லுகிறத பார்க்கிறோம். அரசியல்வாதிகள் சில பேர் ஆதாயத்துக்காக, நான் கூட கிறிஸ்தவங்க, எங்க ஒய்ஃபு கிறிஸ்தன் தான், எங்க ஒய்ஃபு கிறிஸ்டின், எங்க பிள்ளைங்க சபைக்கு போறாங்க அப்படின்னு பெருமையாக சொல்லுகிற கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பிங்க, சிஎம், எத்தனையோ பேர், பிஎம், நம்ம நாட்டில் இல்ல உலக நாடுகளில் அளவில் கூட அந்தரங்க சீஷர்களாக இருக்கிறார்கள். 800 கோடி மக்கள் மத்தியில அந்தரங்கமாக, சீக்கிரட்டாக, மறைமுகமாக வாழ்கிற கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு உலகத்துல எல்லாமே இல்லை இருக்கிறத நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இதனால கூட அரசியல்வாதிகளில, சினிமா துறையில, ஞானிகளில, வியாபாரிகளில, விவசாயம் ஞானி, அதாவது வேளாண்மை செய்கிற அறிவாளிகள் மத்தியில, சமூக சேவை செய்கிறவர்கள், புலவர்கள், உலகத்துல ஒரு சில மனிதர்கள் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிற அத்தனை பேரும் I like Jesus, I like Jesus, I like Bible, I like Bible scriptures. Every day I reading in the Bible. So many people is the telling in words. So many people, I like it, Jesus. You, நீங்க ஆண்டவரை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? அவரை நம்புறீங்களா? அவரை பின்பற்றுறீங்களா? அவர் சொன்ன வார்த்தைக்கு நீங்க கை கொண்டு நடக்கிறீங்களா? அவர் எந்த அளவுல நீங்க நேசிக்கிறீங்க, பின்பற்றுகிறீங்க என்பதை குறித்து அழகாக பைபிள் சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். அந்தரங்க சீஷர்கள் இருக்கிறார்கள். பைபிளிலும் நிறைய பேர் இருக்கிறாங்க, உலகத்திலும் நிறைய பேர் இருக்கிறாங்க. சில பெரிய பெரிய தலைவர்கள், லீடர்ஸ், ஸ்காலர்ஸ், பெரிய பெரிய அறிவாளிகள். நான் கிறிஸ்துவை நேசிக்கிறேன், கிறிஸ்து எனக்கு பிடிக்கும், but Christianity not like. I like Jesus but do not like Christianity. Why? அவங்க செய்கிற அட்டகாசம், அவங்க செய்கிற அட்டகாசம். யாராவது ஒரு ஹீரோ ரட்சிக்கப்பட்டாருன்னு வச்சுங்களா, சபைக்கு வந்தாருன்னு வச்சுங்களா, அவ்வளவுதான், அவர் செத்தான். ஏன் சபைக்கு வாங்க, ஏன் சபைக்கு வாங்க, ஏன் சபைக்கு வாங்க, எங்க உபதேசம், எங்க ஊருக்கு வாங்க, எங்க சபைக்கு வாங்க, இப்படி அழைத்து அவரை பின்மாற்றத்திலே ஆக்கிடுவாங்க பாத்துங்க. அவனை ஒண்ணு இல்லாம பண்ணிடுவாங்க பாத்துங்க. ஒரு சினிமா துறையிலேருந்து சில பேர் வந்து சாட்சி தந்தாங்க. அவங்களுடைய பின்னணி வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கொடுமையா இருந்தது, ரொம்ப வேதனையா இருந்தது. சினிமால இருக்கும் போட்டு அவரை யாருமே மதிக்க மாட்டாங்க, மதிப்பு தர மாட்டாங்க, ரெஸ்பெக்ட் தர மாட்டாங்க. பட் சினிமா துறையிலேருந்து நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லி வெளி உலகத்துக்கு வந்த பிற்பாடு ஒரு வீடு வாங்கினாரு, ஒரு காரு வாங்கினாரு, நல்ல லக்ஸரி லைஃபை வாழ்ந்துட்டு போயிட்டாங்க சில பேர். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இத்தனைக்கும் அவர்கள் பேர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து தண்ணி பீடி அடிக்கிறதும் தண்ணி அடிக்கிறதுமாக ஏதோ பைபிளை மனப்பாடமா சொல்லிட்டு 10 வசனங்களை சொல்லிட்டு அவர் உலகத்துக்கு ஆல்ரெடி அறிமுகமானதுனால ஜனங்களுக்குள்ளாக ஒரு பெரிய ஃபேனை சம்பாதித்துக் கொள்கிறார்கள். அது கிறிஸ்தவம் அல்ல, அது ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
ஆண்டவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. பாடுகள் மத்தியில, வேதனைகள் மத்தியில, துக்கங்கள் மத்தியில, தரித்திரங்கள் மத்தியில, வேதனைகள் மத்தியில, கஷ்டங்கள் மத்தியில, நிந்தனைகள், அவமானங்கள், போராட்டங்கள், ஆண்டவருடைய சிலுவை சுமந்து கொண்டு அவருக்காக சாட்சியாக வாழ்ந்தவன் தான் கிறிஸ்தவன். சுகமா அங்க பேர் புகழும் இல்லைன்னு சொல்லிட்டு கிறிஸ்தவத்தை ஏமாத்துகிற சில நடிகர்களும் அரசியல்வாதிகளும் அறிவாளிகளும் புலவர்களும் அரசியல்வாதிகளும் நிறைய துறையில வேலை செய்கிறவர்களும், நான் இந்த மாதிரி சாப்ட்வேர்ல 10 லட்சம் சம்பளம் வாங்கி கொண்டு இருந்தேன், ஆண்டவர் என்னை அழைத்தார் ஊழியத்துக்கென்று. அங்க 10 லட்சம் வாங்கினவன் ஏன்டா வந்த ஊழியத்துக்கு? டேய், நீ வந்து ஏமாற்றுவான் ஏமாற்றுவான்னு கேட்கிறேன். நான் அரசாங்கத்துல வேலை செய்து கொண்டு இருந்தேன், அதை விட்டு நான் வந்தேன், வெக்கம் இல்லை உனக்கு? இப்படி நிறைய பேரு இங்க ஆதாயத்துக்காக வந்து அந்த வேலையை விட்டுட்டு வர்றாங்க. நீ உண்மையாலுமே தான் அது எதையும் சொல்லாத. ஆல்ரெடி நான் பெரிய வேலையில இருக்கிறேன்னு பெருமையா ஆண்டவருடைய ஊழியத்தை சொல்லு. அதுக்காக சொல்ல வரேன். ஒரு முறை பில்லிகிராம் ஐயா அவர்களுக்கு அமெரிக்காவில் உன்னை ஜனாதிபதியாக நாங்கள் ஓட்டு இல்லாம உங்களை தேர்வு செய்கிறோம், வந்து நீங்க ஆளணும் நாட்டை. ஐ ஆம் ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் சொல்லிட்டு போனை வச்சிட்டார். நான் ஆல்ரெடி ஜனாதிபதி வேலையை விட பெரிய வேலையை செஞ்சு கொண்டு இருக்கிறேன். நீங்க எனக்கு அந்த ஜனாதிபதி போஸ்ட் எனக்கு தர வேண்டியதில்லை. I don't like. ஆண்டவர் அற்புதமான பணியை தந்தார். இந்த பணியை சொல்லு. நான் அந்த அந்த இடத்துல இருந்தா, நான் இப்படி இருந்தேன், நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், அப்படி இருந்தேன், அதெல்லாம் பெருமை சொல்லிட்டு நான் இப்பொழுது ஆண்டவருக்குள்ள வந்த பிற்பாடு எவ்வளவு கஷ்டத்தை சமாளிக்கிறேன், எப்படி சிலுவை எடுத்துக்கொண்டு வான்னு சொன்னாரு. நீ சுகமா லேப்டாப் தூக்கிட்டு எவனோ கட்டண சபையெல்லாம் கூப்பிட்டு ஏமாத்தி ஊழியம் செய்வதற்கு வந்ததுக்கு அது ஊழியம் அல்ல. 4 பேர் ரட்சிக்கப்பட்டதை எல்லா சபையிலிருந்து எல்லாம் அழித்து பெரிய கூட்டத்தை வைத்து ஒரு காணிக்கேடு ஆண்டு அட்ரஸ் கொடுத்து மாசம் மாசம் காசு அனுப்பு, அது ஊழியமாடாது. ஊழியமான்ற நான் அது சின்ன சின்ன சபைகளை கொள்ளடிச்சு, சபைகளை பிரிச்சு, ஜனங்களை ஏமாற்றி, ஜனங்களை அப்படி அங்க அங்கங்க இருக்கிற ஜனங்களை சபையில ரட்சிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு வந்து சபையில வைத்துக் கொண்டு ஒரு பெரிய கூட்டமாக காண்பித்து நீ பெரிய ஆளா காண்பிக்கிறேன்னா நீ ஊழிக்காரன் அல்ல, சம்பாதிக்கிறதுக்கு வந்தவன், சம்பாதனக்காரன். அது ஊழியம் அல்ல.
சரி, இருக்கட்டும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நியாயந்தீர்ப்பார், நாம நியாயந்தீர்க்க வேண்டாம். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் உண்மையா மனம் திரும்பி செய்யுங்க. இன்னைக்கு உலகத்துல அப்படிப்பட்டதான அந்தரங்கமாக ரட்சிக்கப்படாத வாழ்கிறவனும் ஊழியம் செய்கிறான், ரட்சிக்கப்பட்டவனும் ஊழியம் செய்கிறான். வித்தியாசம் ஆண்டவர் வரும்பொழுது அவனுக்கு வேண்டிய பலன் ஆண்டவர் கொண்டு வருகிறார். சரி, அந்தரங்க சீஷர்கள் அநேக துறைகளிலே அந்தரங்க சீஷர்கள் இருக்கிறார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 57 முதல் 60 வசனங்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 43 முதல் 47 வசனங்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 43 முதல் 47 வசனங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 50 முதல் 54 வசனங்கள். லூக்கா 23ஆம் அதிகாரம் 50 முதல் 54 வசனங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இவைகளை நீங்கள் ஞாபகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். பின்னதாக நாம் சில வாக்கியங்களை நாம் படித்துக் கொள்வோம். முதலாவதாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் நாம் படித்துக் கொள்வோம். சாயங்காலம் ஆன பொழுது இயேசுவுக்கும் சீஷனும் ஐஸ்வர்யனுமாயிருந்த யோசேப்பு என்னும் பேர் கொண்ட அரிமத்தியா ஊரானாகிய ஒரு மனுஷன் வந்து பிலாத்தினிடத்தில் போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். அப்பொழுது சரீரத்தை கொடுக்கும்படி பிலாத்து கட்டளையிட்டான். யோசேப்பு தான் சரீரத்தை எடுத்து தூய்தான மெல்லிய துப்பட்டினை சுற்றி தான் கன்மலையில் வெட்டியிருந்த தன்னுடைய புதிய கல்லறையை அதை வைத்து கல்லறையின் வாசலில் ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்து போனான். நல்ல அற்புதமாக்க இந்த நான்கு சுவிசேஷங்களில யோவான் எழுதின சுவிசேஷத்தை நீங்க திருப்பிக் கொள்ளுங்க. 19ஆம் அதிகாரம் வசனம் 38ஆம் வசனத்தை நீங்க நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அது பின்னதாக நாம் வாசிக்கலாம். எனக்கு அருமையானவர்களே, அந்தரங்க சீஷர்கள், மறைமுகமான கிறிஸ்தவர்கள், மறைமுகமாக இருக்கிற எத்தனையோ பேர்கள், எத்தனையோ தலைவர்கள், நம்ம நாட்டை ஆண்ட தலைவர்கள் கூட இயேசு என்ன பிடிக்கும், இயேசு எங்களுக்கு பிடிக்கும், ஆனா கிறிஸ்து எங்களுக்கு பிடிக்கும், கிறிஸ்தவர்கள் எங்களுக்கு பிடிக்காது என்று சொல்லி அவர்கள் வாழ்ந்தார்கள். பைபிளு கூட நாம் வாசிக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரத்துல ஒரு பெரிய இஸ்ரவேலிலே தலைவனும் போதகனுமா இருக்கக்கூடியவன் அற்புதமாக நிக்கோதேம் அந்தரங்கமாக பைபிள்ல 2-3 இடத்துல யோவான் எழுதின சுவிசேஷத்துல வருகிறத பார்க்கிறவர். நிக்கோதேம் ரகசியமாகவே இயேசுவை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார். பிலாத்து அவர் மரண காலத்துல இந்த நீதிமான் இடத்துல ஒன்று நான் காணவில்லை என்று சொல்லி அற்புதமாக பிலாத்து கை கழுவனதாக மத்தேயு 26ஆம் அதிகாரம் 27ஆம் அதிகாரத்துல வாசி. எனவே தன்னுடைய மனைவியும் இந்த நீதிமானுக்கு ஒன்றும் செய்யாதீர்கள் என்று தன் கணவனாகிய பிலாத்தனிடத்துல பேசுகிறதை பார்க்க. எனக்கு அருமையானவர்களே, யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 66, 67, 60 வசனத்துல வாசிக்கிறோம். அநேக சீஷர்கள் ஆண்டவரை விட்டு தூரம் போயிட்டாங்க. ஏன்? ஆண்டவர் கர்த்தருடைய பந்தியை குறித்து சொன்னார், நானே வானத்திலிருந்து வந்த ஜீவ அப்பம், நான் அப்பமா இருக்கிறேன், ஜீவ அப்பமா இருக்கிறேன். அந்த உபதேசத்தை கப்பர்நாகுமில ஜபாலயத்துல சொல்லும் பொழுது கேட்டு அநேகர் போயிட்டாங்க. சீடர்களை பார்த்து சொன்னார், 12 பேர், நீங்களும் போக மனதா இருக்கிறீங்களா? சீமோன் பேதுரு, ஆண்டவரை நாங்களும் எங்க போவோம், ஜீவனுள்ள வார்த்தை உம்மிடத்தில் உண்டு என்று கெட்டியாக அவரை பற்றி கொண்டதாக நாம் பார்க்கிறோம். ஒரு வாலிபன், ஆஸ்தி உள்ள ஒரு வாலிபன், ஐஸ்வர்யம் உள்ள ஒரு வாலிபன், மத்தேயு 19ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல மிகுந்த ஐஸ்வர்யம் உள்ள ஒரு வாலிபன் ஆண்டவரை நேசித்து வந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? கட்டளைகளை சொன்னார். அவன் இதெல்லாம் செய்கிறேன்னு சொன்னான். உனக்கு உண்டானதில் விற்று வானார். துக்கம் அடைந்து போனான். அந்தரங்கமாகவே வாழ்ந்தான். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல சிலர் நம்ம விட்டு போனார்கள். ஏன்? கடினமான உபதேசம், கிறிஸ்துவ பாதை கடினமான கல்லு முள்ளான பாதை, கரடுமேடான பாதை, சிலுவை பாடுகளின் பாதை, நிந்தனைகள், அவமானங்கள், துக்கங்கள், போராட்டங்கள், சஞ்சலங்கள், தரித்திரங்கள், வருத்தங்கள், பசி, பட்டினி, இவைகளெல்லாம் ஆண்டவருக்காக சகித்துக் கொள்கிற மார்க்கம்தான் கிறிஸ்துவ மார்க்கம். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல விசுவாச வீரர்கள் பெரிய பட்டியல். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 1 முதல் 40 வசனங்களில அந்த கடைசி வசனங்களை படிக்கிறோம். அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், விசுவாசித்தார்கள், தங்களை சாவுக்கு ஏதுவானவைகளை கொடுத்தார்கள், தங்கள் பிள்ளைகளை சாக கொடுத்தார்கள், இரண்டாம் உயிர்த்தெழுதல் உண்டு என்று நம்பினார்கள், வெடிப்பிலும் கன்மலையிலும் வனாந்தரத்துல குடியிருந்தார்கள், கல்லால அடிபட்டார்கள், வாளால அறுப்புண்டார்கள், வெட்டப்பட்டார்கள், பட்டயத்துக்கு இரைக்கு இரையானார்கள்.
நீங்க சுகமா வாழணும் இல்லையா? சர்ச்சுக்கு வந்தா அற்புதம் நடக்கணும், சர்ச்சுக்கு வந்தா கல்யாணம் நடக்கணும், சர்ச்சுக்கு வந்தா வீடு கிடைக்கணும், சர்ச்சுக்கு வந்தா காரு கிடைக்கணும், சர்ச்சுக்கு வந்தா ஸ்கூட்டர் கிடைக்கணும், சர்ச்சுக்கு வந்தா வேலை கிடைக்கணும், சர்ச்சுக்கு வந்தா பில்டிங்கை கட்டணும், சர்ச்சுக்கு வந்தா பணம் கிடைக்கணும். கிறிஸ்தவனா நீ? கிறிஸ்தவனான்னு கேட்கிறேன். இவைகளெல்லாம் வேலை செஞ்சா, படித்தா, சம்பாதித்தா கிடைக்கும். அவைகளை ஆண்டவர் பிளஸ் பண்ணு ஜெபம் பண்ணிட்டு சைலண்ட் போயிட்டே இருக்கணும். அதுக்காக சபிக்கல, நித்திய ஜீவன் அடைவதற்காக. உன் ஆத்மா ரட்சிக்கப்பட வேண்டும். நீ நரகத்துக்கு போகக்கூடாது, பரலோகத்துக்கு வர வேண்டும். உன் ஆத்மா நஷ்டப்பட்டு போகக்கூடாது, உன் ஆத்மா ரட்சிக்கப்பட வேண்டும். ஐஸ்வர்யம் உள்ளவன் பரலோகத்துக்கு போகிறது அரிது. ஆண்டவரே, அப்படியானால் யார் ரட்சிக்கப்பட? சீடர்களை பயந்து நடுநடுங்கி போயிட்டாங்க. நாங்க எல்லாவற்றையும் விட்டு வந்தோம், எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வாத நன்மைகள் நித்திய ஜீவன் மேலா கிடைக்கும் ஆண்டவர் சொன்னார். எனவே நம்மை விட்டு கடந்து போனவர்கள், கமலியேல் கனம் பெற்றவன், நியாயசாஸ்திரி, அந்தரங்க சீஷன். அப்போஸ்தல புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 34 முதல் 39 வசனங்களில அற்புதமாக அந்த கமலியேல் கனம் பெற்றவன், நியாயசாஸ்திரி, அந்தரங்க சீஷன். அவர் சொல்லுகிறார், இந்த சீடர்களுக்கு அப்போஸ்தலருக்கு எதுவும் நீங்க தீங்கு செய்யாதீங்க. ஏனென்றால் ஒரு முறை தேய்தாசும் யூதாசும் என்பவர்கள் எழும்பினார்கள், ஊழியங்களை நடத்தினாங்க, அவங்க பின்பற்றினாங்க நிறைய பேர். அவங்கெல்லாம் ஒளிஞ்சு போனாங்க, அவனுங்களும் ஒளிஞ்சு போனானுங்க. தேவன் ஏற்படுத்தினால் யாரும் உங்களால் எதிர்த்து நிற்க முடியாத, எச்சரிக்கையா இருங்கள் என்று அந்த சங்கத்துல இந்த சங்க தலைவன் கமாலியேல் எச்சரிக்கிறத பாருங்க. எச்சரிக்கிறார். அநேகர் பாருங்க, கிறிஸ்தவர்களுக்கு விரோதமா எழும்பும்போது சிலர் சொல்லுவாங்க, ஏ ஆண்டவருக்கு விரோதமாக, பாஸ்டருக்கு விரோதமா, விசுவாசிகளுக்கு விரோதமா நீங்க பேசாதீங்க, கலகம் மூட்டாதீங்க, சண்டை மூட்டாதீங்க, பாஸ்டரை பகைக்காதீங்க, என்ன தொடுகிறவன் அவர் கண்மணி தொடுகிறான் பைபிள் சொல்லியிருக்கிறான். பாஸ்டர் மேல நீங்கள் கை வச்சீங்களானாக்கா உங்க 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 கதை காலி. அதாவது ஆண்டவர் சொன்னார், உன்னை தொடுகிறவன் என் கண்மணி தொடுகிறான். தேவனுடைய பிள்ளை மேல கையை வச்சா ஆண்டவர் உன்னை கொண்டே போட்டுருவார். ஊழியக்காரர்களுக்கு விரோதமா நாக்கா நீட்டுனா ஆண்டவர் உன் நாக்கா அறுத்துருவார். ஊழியக்காரர்களுக்கு விரோதமா கையை வச்சானாக்கா உன் குடும்பமே வம்சமே இருக்காது. ஊழியக்காரர்ல அடிக்க கூடாது, ஊழியக்காரர்ல நிந்திக்க கூடாது, ஊழியக்காரர்ல தூசிக்க கூடாது, ஊழியக்காரர்ல பகைக்க கூடாது. ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக குற்றம் சாட்டி பொய் சொல்லி அவங்கள கூண்டுல நிப்பாட்டினாலோ அல்லது அவங்க மேல கேஸ் போட்டாலோ தேவன் அவங்களுக்காக வழக்காடி உன்னை ஒண்ணு இல்லாம பண்றுவார்.
அதனால எச்சரிக்கை இருக்கணும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் இல்பொருள் ஆவார்கள். கர்த்தரே யுத்தத்தை செய்வார், கர்த்தரே வழக்காடுவார், கர்த்தரே ஆண்டவராய் தேவன் ஒன்றுமில்லாமல் சத்துருக்களை நிர்மூலமாக்குவார், இல் பொருளாக்குவார் சத்துருக்களை. கர்த்தர் தாம் பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுகிறவரா, தாம் பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்கிறவரா, தாம் பிள்ளைகளுக்காக ஆண்டவர் அதிகாரமுடையவரா, அவரே இறங்கி காரியத்தை எடுத்து நடத்துவார். தாம் பிள்ளைகளுக்கு கை கூட செய்வார், சத்துருக்களுக்கு தண்டனை மரணத்தை கொடுப்பார். எச்சரிக்கை இருக்க வேண்டும். ஆகவே இந்த அந்தரங்க சீஷர்கள் எத்தனையோ பேர் உலகத்தில் இருக்கிறார். நம்ம தெரிஞ்சவங்க, உங்க உடன் பிறந்தவர்கள், ஒருவேளை அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், மாமாவா இருக்கலாம், பெரியப்பா இருக்கலாம், சித்தப்பாவா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், உங்களோட உறவுகளா இருக்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், நீங்கள் தங்கி இருக்கிற இடத்துல இருக்கலாம், நீங்க இருக்கிற இடத்துல எம்எல்ஏவா இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், கவுன்சிலரா இருக்கலாம், ஒருவேளை அதிகாரிகளா இருக்கலாம், பெரிய பெரிய அறிவாளிகளை கூட இருக்கலாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா உங்களை நேசிப்பாங்க, ஆண்டவரை நேசிப்பாங்க. வந்து ஐயா எனக்கா பிரார்த்தனை செய்யணும் கூட சொல்லி பிரார்த்தனை செஞ்சுப்பாங்க. நீங்க அழைத்த அழைப்புக்கு கிறிஸ்துமஸ் கூட வந்து பங்கு பெறுவாங்க. ஆனால் சபைக்குள்ள வரமாட்டாங்க, ஆராதிக்க மாட்டாங்க, கர்த்தருடைய பந்தியில கையிட மாட்டாங்க. ஏன்? அந்தரங்கமாக எனக்கு பிடிக்கும்பா, I like Jesus. அவங்களுக்காக நம்ம டெய்லியும் ஜெபம் பண்றோம். அவங்களுக்கு மட்டுமல்லாமல் நம்ம தேசத்துக்கே ஜெபம் பண்றோம், நம்ம அரசாங்கத்துக்காக ஜெபம் பண்றோம். இப்பொழுது நம்ம நாட்டினுடைய யுத்தம் நடக்கிறது, அந்த பிரச்சனை கூட ஜெபம் பண்றோம். ஏன்னா தேவன் சமாதானத்தின் தேவன். நாம் இந்திய தேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற சண்டை, லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல சொன்ன வண்ணமாக தேவன் தேசத்துல சமாதானத்தை கட்டளையிடுவேன். ஆண்டவரை பற்றி கொண்டவர்களை சமாதானம், ஆண்டவரை நேசிக்கிறவர்களை சமாதானம். உலகம் தருகிற பிரகாரமாக அல்ல, என்னுடைய சமாதானத்தை தர. அந்த சமாதானத்தை இரு நாடுகளுக்கு கொடுத்து அப்பாவி ஜனங்களை ஆக்கிய ஜனங்கள் மரிக்காதபடிக்கு அந்த நாட்டு மக்களும் இந்த நாட்டு மக்களும் பாதுகாக்கப்பட, தீவிரவாதம் ஒழியணும், அட்டூழியம் ஒழியணும், அப்பாவி மக்கள் காக்கப்படணும். அதுதான் அந்த சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. எனவே எல்லாருமே ஆண்டவர் நேசிக்கிறாங்க. எல்லா மதத்தினாரும் இயேசுவை நேசிக்கிறார்கள். பஸ்ஸில் கூட பாருங்க, 3 மதத்தினுடைய போட்டோ வச்சிருப்பாங்க. பஸ்ஸில், ஹோட்டல்ல, டீ கடைகள்ல, அநேக சில வீடுகளில சில மனிதர்கள் லைக் பண்ணி நம்ம இந்து போட்டோ வச்சிருப்பாங்க, அல்லா போட்டோ வச்சிருப்பாங்க, ஜீசஸ் போட்டோ வச்சிருப்பாங்க. ஏன் எம்மதமோ சம்மதம் என்று சொல்லி வாழ்கிற மக்கள் உலகத்துல கோடான கோடி மக்கள் இருக்கிறார்கள். அந்தரங்க கிறிஸ்தவர்கள் யார்? அந்தரங்கமாக எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள், அந்தரங்கமாகவே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். நம்மை விட அதிகமாக அவர்கள் கிறிஸ்துவ பாடல் பாடுவாங்க, கிறிஸ்துவ வசனத்தை சொல்லுவாங்க, பைபிளை குறித்து சொல்லுவாங்க, பக்குவமா சொல்லுவாங்க. பைபிள் எத்தனை அதிகாரம் இருக்குன்னாக்கா அவங்க சொல்லுவாங்க. பைபிள் எத்தனை அதிகாரம் இருக்குன்னு கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? 1189 அதிகாரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நமக்கு கூட தெரியாது சில நேரங்களில். 1181 அதிகாரங்கள் பைபிள். வசனங்கள் எவ்வளவு இருக்கு? நீங்க கூட்டி கழிச்சு நீங்க ரிட்டர்ன் அனுப்புங்க செய்தியில. அற்புதமாக எனக்கு அருமையானவர்களே, அந்த அளவுல பைபிளை பேஜ் நம்பர் கூட சொல்லுவாங்க. ஆனா சபைக்கு வராதவங்க, ஆண்டவரை நேசிக்கிறவங்க, பட் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அந்தரங்க சீஷர்கள். கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து ஜெபம் பண்ணி முடிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை கவனிங்க. யோவான் 19:38. இவைகளுக்கு பின்பு அரிமத்தியா ஊரானும் யூதருக்கு பயந்ததினாலே இயேசுவுக்கு அந்தரங்க சீஷனுமாகிய யோசேப்பு இயேசுவின் சரீரத்தை எடுத்துக்கொள்ளும்படிக்கு பிலாத்துனிடத்தில் உத்தரவு கேட்டான். பிலாத்து உத்தரவு கொடுத்தான். ஆகையால் அவன் வந்து இயேசுவின் சரீரத்தை எடுத்துக்கொண்டு போனான். மத்தேயு, மார்க்கு, லூக்காவுல வாசிக்கிறோம் யோசேப்பு எப்படிப்பட்டவர் என்று. யோசேப்பு அரிமத்திய ஊரானாகிய யோசேப்பு, ஐஸ்வர்யமுள்ள ஒரு யோசேப்பு, கனம் பொருந்திய ஒரு யோசேப்பு, ஆலோசனை கொடுக்கக்கூடியவர் யோசேப்பு, ஆலோசனை கொடுக்கக்கூடியவர். தேவனுடைய ராஜ்யம் வரட்டுன்னு காத்திருந்தாராம். தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவர். மார்க்கு 15ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். துணிந்து தைரியம் கொண்டு ஆண்டவருடைய சரீரத்தை பிலாத்தினிடத்தில் அதிகாரமாக போய் கேட்டார். ஐந்தாவதாக துணிகரம், தைரியம். ஆறாவதாக உத்தமன், யோசேப்பு ஒரு உத்தமன். ஏழாவதாக அவர் ஒரு நீதிமான். லூக்கா 23ஆம் அதிகாரம் வசனம் 50ஆம் வசனத்துல நீதிமானாகிய யோசேப்பு, உத்தமனாகிய யோசேப்பு, தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்த யோசேப்பு, ஆலோசகர்காரன்.
அவங்க நாட்டில் ஆலோசனை கொடுக்கக்கூடிய அளவுல கனம் பொருந்தியவர், ஐஸ்வர்யம் உள்ளவர். இந்த யோசேப்பினுடைய கேரக்டர்ஸ், அவருடைய குணலட்சணங்கள், அவருடைய வாழ்க்கை, வாழ்ந்த வாழ்க்கை. பிலாத்து கூட சின்ன குழந்தையிலிருந்து ஆண்டவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாராம். ஆனா நியாயஸ்தானத்துல உட்கார்ந்தும் போது அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அவர் பேசாத இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டார். அவர் பேசுகிறத பார்த்து ஆச்சரியப்பட்டார். அவர் அற்புதங்களை கண்டு ஆச்சரியப்பட்டார். அந்தரங்கமாகவே அவர் நேசித்தார். இன்னும் அநேகர் பவுல் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அவரை விடுவிக்கணும்னு நினைச்சு பிலிக்ஸ் அவரும் தான் மனைவியும் அடிக்கடிக்கு பவுலை கூப்பிட்டு அவர் பிரசங்கத்தை கேட்பாங்க. இயேசுவை பத்தி சொல்லுப்பா, கிறிஸ்துவ பத்தி சொல்லு. அகிரிப்ப ராஜாவே, நீ கூட கிறிஸ்துனா மாறணும். எப்பா என்ன கொஞ்சம் குறைய என்ன கிறிஸ்துனா மாத்திர மாதிரி இருக்கப்பா. நீ மட்டுமல்லாமல் இந்த உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்களாக மாற வேண்டும், ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் என் தாகம், அதுதான் என் தேகம், அதுதான் என் வாழ்க்கை, அதுவே என்னுடைய வாழ்க்கையில சாதிக்கிற காரியங்கள் என்று அப்போஸ்தலன் பவுலானவர் சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள், எவ்வளோ பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அந்தரங்கமாக. அந்தரங்க கிறிஸ்தவர்கள் அவர்கள் வெளிரங்கமா வரும்படியாக அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்காக நாம் ஆண்டவர் ஆராதிக்க வேண்டும். அவர்களை, அவர்கள் குடும்பங்கள், அவர்கள் வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக ஆண்டவர் ஆண்டு வரும்படி அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அந்தரங்க சீஷர்கள் யார்? உங்களுக்கு நிறைய தெரியும், நிறைய பட்ஜெட் போட்டு வச்சிருப்பீங்க பேருங்களெல்லாம். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில அந்தரங்க சீஷர்கள், யோசேப்பு அந்தரங்க சீஷனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பேர் அந்தரங்கமா வாழ்கிறார்கள். அவர்களுக்கு இன்னும் அதிகமாக ஆண்டவரை பற்றி, இயேசுவை பற்றி, சுவிசேஷத்தை பற்றி அதிகமாக சொல்லி உண்மையாக நம்மோடு கூட அவர்கள் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்து வரத்தக்கதாக ஆண்டவர் உதவி செய்யும்படியாக நாம் ஜெபிக்கணும். அந்தரங்க சீஷர்கள் யார்? Who is the secret disciples? யார் அந்தரங்க சீஷர்கள்? மறைமுகமாக கிறிஸ்தவர்கள். உங்களுக்கு நன்றா தெரியும். ஆகவே நாம் அவர்களுக்காக ஜெபிக்கலாம், அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவோம், நம்மோடு கூட அவர்களையும் பரலோகத்துக்கு அழைப்பு கொடுப்போம். கர்த்தர் உதவி செய்யட்டும். ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all. God bless you.